குரு பகவான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அம்மானோட ஒரு உறவுகள்ல ஒரு என்ன சொல்றது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னாலும் உடனே வைத்தியம் அப்படின்றது பண்ணுங்க. அந்த வைத்தியம் பலிதமும் ஆகும், பெருசா கவலைப்பட வேண்டாம். அம்மாக்கு ஹிடன் டிசார்டர்ஸ் இருக்கு அப்படின்னா இந்த ஹிடன் டிசார்டர்ஸும் தெரிய வரக்கூடிய காலகட்டம், அதுல இருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றதும் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சனி பஞ்சம சனியா இருக்காரு. பஞ்சம சனியா இருக்கவர் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்க பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடிய பொசிஷன்ல இருக்காரு. இது வரைக்கும் எந்த பஞ்சத்தையும் அவர் போக்கலம்மா, ஏன் கவலைப்படுறீங்க? குரு அதாவது சனி வந்து இன்னும் ரெண்டு வருஷம் பஞ்சம சனியா தானே இருக்க போறான். இன்னும் ரெண்டு வருஷம் அவனுக்கு டைம் இருக்கு இல்லையா அவனோட பஞ்சங்களை எல்லாம் போக்குறதுக்கு. அதுக்கும் மேல பெருசா எதுவுமே நல்லது நடக்கல அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்ற சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்து குரு, அஷ்டமத்து குரு வக்ரகதி அடைகிறாரு டிசம்பர் அஞ்சுக்கு மேல. அது ஒரு பிளஸ் தான். பொதுவா அஷ்டமத்து குரு அப்படின்னாலே சேர்க்கையில கவனம் அப்படின்றது தேவை, வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் அப்படின்றது தேவை, ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது தேவை. நம்ம செய்யாத பிரச்சனைகளுக்கு சின்ன சின்ன ஒரு அவப்பேர் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, இருந்தாலும் அஷ்டமத்து குரு வக்ரகதி அடைஞ்சிருக்குதுன்றது நல்லதுதான். இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் கவனம் அப்படின்றத நீங்க வச்சுக்கோங்க. டிசம்பர் அஞ்சுக்கு மேல அவர் மிதுனத்துக்கே வந்து வக்ரகதி அடைகிறாரு. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் அவர் வந்து கடகத்துல இருக்கார். ஸோ கொஞ்ச காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லலாம். பத்து தொழில் ஸ்தானத்துல கேது. பொதுவா தொழில் ஸ்தானத்துல கேது அப்படின் போது நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் தொழில் ரீதியா வேலை நிமித்தமா வெளிநாட்டு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. நாங்க ரொம்ப சின்ன வயசுங்க, நாங்க வேலை தேடிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு ஃபாரின்ல வேலை கிடைக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கோம், எனக்கு ஃபாரின்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிளைண்ட்ஸ் புதுசு புதுசா வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு பிராப்தம், ஓகேங்களா? நாங்க சும்மா ஒரு டெய்லர் கடை தாங்க வச்சுட்டு இருக்கோம், டெய்லர் கடை ஆரி ஒர்க் போறோம். இப்போ நாங்க என்ன பண்றோம், இன்ஸ்டால போடுறோம், எஃபில போடுறோம். நல்லா வந்து பாருங்க, எனக்கு ஃபாரின்ல இருந்து நிறைய கிளைண்ட்ஸ் வராங்க, ஆர்டர்ஸ் நிறைய வருது. நாங்க இங்க ஆரி ஒர்க் பண்ணி ஃபாரினுக்கு நாங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்றோம் அப்படின்ற பிராப்தம் இது எல்லாமே இருக்கும். இதுல மைனஸ் ஏதாவது இருக்கா? தொழில் செய்யற இடத்துல சின்ன சின்ன கான்ஃபிளிக்ட்ஸ் இருக்கும். அது ரொம்ப சிம்பிளா நம்ம ஓவர் கம் பண்றோம் அப்படின்னா நல்லதுதான் நடக்கும், கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. ஆக நம்ம கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு முந்தைய லவ் பண்ண பர்சன்ஸ், முந்தைய ரிலேஷன்ஷிப் இருந்த பர்சன்ஸ், முந்தைய இது திருமணத்துக்கு முன்னாடி உறவுல இருந்தவங்க திரும்பி உறவுல நம்மளுக்கு வந்து வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, நம்மளை கிராஸ் பண்ணி போறதுக்கு வாய்ப்பு உண்டு, வலுக்கட்டாயமா நம்மளோட அவங்கள வந்து இணைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் உங்க மனசு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. ஆக இது வந்து என்னோட அட்வைஸ் தான், வேண்டாம் அப்படின்றது உங்க மனசு தோன்றது நீங்க செய்யுங்க. இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாவும் இருந்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஆக இந்த விஷயத்துல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.